இந்த கோழி வளர்ப்பு அப்படின்ற இந்த ஆர்வம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப நாங்கள் இருக்கக்கூடிய பகுதி வந்து கிராமப்புற பகுதிங்க. இங்கே வீட்டுக்கு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட்டு கோழிகள், சிறுவிடை, பெருவிடை, கிரிராஜா, வனராஜா இந்த மாதிரியான கோழிகளை வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடுதோறும் கிராம மக்கள் வந்து வளர்க்குறது வழக்கம். சின்ன வயசுல இருந்து இதை பார்த்தனால நமக்கும் இந்த கோழி வளர்ப்பில் வந்து ஒரு ஈர்ப்பு. நம்ம குடியிருப்புக்கு கூடிய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சிறிய இடம், அந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குறைந்த எண்ணிக்கையில் நம்ம நாட்டுக்கோழி வீட்டு முறையில் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபார நோக்கிறதுக்காக இல்லை, வீட்டு தேவை. முதல்ல வீட்டு தேவைக்காக தான் கோழிகளை வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறோம் அப்படின்றது இல்லை, ஒரு ஆர்வம். வளர்க்க வளர்க்க வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் அது நிறைய முட்டைகள் வந்து கொடுக்கும். அதே மாதிரி இந்த கோழி வளர்ப்பு அப்படின்றது நமக்குள்ளவே இதுவான ஒரு இது. தினசரி காலையில் வீட்டு முறையில் நான் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு தீவனத்தை கட்டாயம் கொடுப்பேங்க. அதே மாதிரி மாலையிலையும் என்னோட வரவுக்காக கோழிகள் வந்து காத்திருக்கும். வீட்டு முறையில் குறைஞ்ச எண்ணிக்கையில் தான் நம்ம கோழிகள் வளர்க்குறோம். இதுக்கு வந்து பெரும்பாலும் தீவன செலவுகள் வந்து அதிகமாக எனக்கு தேவைப்பட்டது கிடையாது. வீட்டில் சமைக்கக்கூடிய சமையலுக்கு முன்னால் கட் பண்ணக்கூடிய அந்த வெஜிடேபிள்ஸ், வெங்காயம் அப்படின்னா வெங்காயோட தோல் பகுதிகள், அந்த இந்த சில பகுதிகளை மட்டும்தான் கோழிகளுக்கு வந்து தீவனமாக கொடுப்பேன். இது இல்லாமல் அரிசி மாதத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை கருவாட்டு தூள் கோழிகளுக்கு வந்து நான் கொடுக்கறது. வீட்டு முறையில் தற்போதைக்கு ஒரு 9 பெட்டை கோழிகள், பெருக்கோழிகள், ஒரு பெருவிடை சேவல் இருக்கு. கோழிகளுக்கு எந்த ஒரு டிசீஸும் வர்றதில்லை. ஸோ இது இல்லாமல் பசந்தீவனமாக வீட்டு சமையலுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய கீரைகளோட தண்டு பகுதி நம்ம சமையலுக்கு வந்து பயன்படுத்த மாட்டோம். இதை வந்து கோழிகள் வந்து சாப்பிடும். அதே மாதிரி இந்த வாழை இலை, நம்ம உணவு அருந்திய பிறகு அந்த இலை குப்பையில் போடுறதுக்கு பதிலாக அந்த மாதிரி கோழிகளுக்கு கொடுத்தேன் அப்படின்னா அந்த வாழை இலைகளையே தண்டு பகுதிகளையும் கோழிகள் வந்து சாப்பிடுவாங்க. இதுதான் ரெகுலராக நான் தீவனமாக வந்து வீட்டு முறையில் நான் வளர்க்கக்கூடிய கோழிகளுக்கு கொடுக்கறது. இந்த கோழிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை நேரங்களில் சும்மா வீட்டு தோட்டம் இருக்குது. இந்த தோட்டத்தில் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு கொய்யா மரம். இந்த மரம் வந்து இந்த கொய்யா மரம் வந்து ரொம்ப பெருசாலாம் வளராது, ஒரு குறிப்பிட்ட இதுவோட பருவத்தோட ஸ்டாப் ஆகிடும். மாலை நேரங்களில் இந்த கோழிகளை வந்து ஒரு 1 அல்லது 3 நாட்கள் நம்ம வந்து பழகணும். கோழிகள் வந்து மரத்து மேலே அடையிறதுக்கு வந்து நம்ம பழகணும். 2-3 நாட்கள் அது பயிற்சி எடுத்துச்சு அப்படின்னா தினசரி மாலை நேரங்களில் கோழிகள் வந்து அந்த மரத்தின் மீது அடைஞ்சிடும். காலையில் அதே மாதிரி கோழிகள் வந்து பொய்து விடிஞ்சதும் மரத்தின் மீது இருந்து இறங்கி நம்ம தோட்டத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மேய்ச்சலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா போயிடும். நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கோழிகளை அண்டை வீட்டார் பக்கத்தில் நெருங்க வர்றதில்லை. தோட்டம் காம்பவுண்ட் செவரு, ஸோ அதை பேஸ் பண்ணி அதுக்குள்ளவே வளர்க்குறோம். நம்ம வளர்க்குறதுனால யாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு இன்ட்ரப்டும் கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து எல்லாமே என்னை சுற்றி கோழிகள் வந்து இருக்கிறத நீங்களால் பார்க்க முடியும். ஏன் வந்திருக்காங்க அப்படின்னா வாரத்தில் 2-3 நான் இந்த மாதிரி வெங்காயம் கட் பண்ணி கொடுக்குறது வழக்கம். அது என்னைக்கு என்னைக்கு டே அப்படின்றது நானே மறந்துட்டாலும் என்னை ஞாபகப்படுத்துவாங்க. சில நாட்களில் வந்து அப்படி நான் வீட்டில் சும்மா அப்படி நடந்துட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து கொத்துவாங்க. சும்மா அன்பால் கொத்துறது எல்லாமே இந்த வெங்காயத்துக்காக. இந்த மாதிரி கோழிகளுக்கு நம்ம இந்த வெங்காயம் கொடுக்கறது வந்து ரொம்ப நன்மை தரக்கூடியதுங்க. இந்த வெங்காயத்தில் வந்து கோழிகளுக்கு வந்து நிறைய ஆன்டிபயாட்டிக் இருக்குது. அதனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து கூட்டும். அதே மாதிரி ஆண் சேவல் இப்போ பாருங்க, நான் வெங்காயம் போட்டுட்டு இருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய அந்த சேவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனோட தீவனம் எடுக்காம தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பெட்டை கோழிகளுக்கு விட்டுட்டு அது பார்க்கறது வந்து பாருங்க. தன்னோட உடன் இருக்கும் பெட்டை கோழிக்கு மிஞ்சின பிறகுதான் இந்த சேவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உணவு இருக்கும். அதே மாதிரி பெரிய ஒரு விஷயம், கோழிகளோட முட்டையை நம்ம அடைய வைக்கிறப்ப தாய் கோழிகள் எந்த அளவுக்கு பாதுகாக்குமோ அதே கடமை தந்தையாக இருக்கக்கூடிய இந்த பெருவிடை சேவலுக்கும் உண்டு. ரெகுலராக நான் அப்பப்போ இயர்லி ஒன்ஸ் குறைந்த எண்ணிக்கைன்றதுனால வீட்டில் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நான் வீட்டு முறையில் நம்ம இட்டக்கூடிய பெருவிடை கோழிகள் இடக்கூடிய முட்டையை வந்து அடை வைக்கிறது வழக்கம். இப்போ வந்து தாய் கோழிக்கு இணையாக இந்த சேவலும் அந்த குஞ்சுகள் ஒரு 3 மாதம் பராமரிக்கிறதுக்கு பெரும் பங்காற்றுதுங்க. ஸோ இது மூலயமா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா, குஞ்சுகளோட இயப்பு வந்து நமக்கு கம்மியாக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த 3 கோழிகள் நான் கொடுக்கக்கூடிய இந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுது. ஸோ அங்கே வந்து ஒரு பெட்டை கோழி வந்து இருக்குது பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் இங்கே குடும்பத்தில் செல்லமாக மயில் அப்படின்னு சொல்லுவோம். என்னென்னா இந்த 3 பெட்டை கோழிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவரை வந்து சேர்க்க மாட்டாங்க. அதனால் அது தனியாக தள்ளி நிற்குது. ஸோ அதுக்கு வந்து போடுவோம். இந்த மாதிரி வாரத்தில் 2 அல்லது 3 நாட்கள் வந்து இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க கோழிகளுக்கு. ஓகே, இந்த மாதிரி கோழிகள் சாப்பிடக்கூடிய அந்த சின்ன சின்ன விஷயங்கள், நம்ம தீவனம் போடுறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த கோழி வளர்ப்பில் ஈடுபடக்கூடிய நண்பர்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து அதை செய்வார்கள். இதை பார்க்குறப்ப நமக்கும் வந்து அந்த மன நிம்மதி அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்குது. ஓகே, இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோழிகளில் அந்த 3 கருங்கோழி இங்கே ஓரமாக இருக்கு இல்லையா, அந்த கோழிக்கு வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு அடை வச்சிருந்தோம். இவங்களோட அம்மா கோழிகள் பொறுத்த வரைக்கும் எந்த கோழிகள் முட்டையிடுறதுன்னு தெரியாது. ஸோ அடை காக்கக்கூடிய கோழிகள் வந்து தாய் அப்படின்ற மாதிரி இதுவாயிடும். ஸோ ரொம்ப நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மயில் கோழி வந்து பார்த்திங்க அப்படின்னா போன முறை நான் அடை வச்சதில் அவ்வளோ அழகாக ஒரு குஞ்சுகள் கூட ஏப்பு இல்லாமல் ஒரு 3 மாதம் கோழியை வந்து நல்லா அவ்வளோ இதுவாக பார்த்துக்கிட்டாங்க. இந்த பெட்டை கோழி மட்டும் சொல்லக்கூடாது, உடன் இருந்த அந்த சேவலும். ஓகே, மாதிரி கோழிகளுக்கு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அதிக உணவு எடுத்துரும். ஏமா கோழிகள் வந்து எல்லா நேரத்திலும் மேய்ச்சலில் இருக்கிறது. ஸோ அதுக்கு வந்து ஜீரண கோளாறு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து இந்த மாதிரி வெங்காயம் கொடுக்கறது மூலயமா நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கும். ஸோ அதனால் ரெகுலராகவே நீங்கள் வெங்காயங்கள் பார்த்திங்க அப்படின்னா வாரத்துக்கு 1 அல்லது 2 முறை குறைஞ்ச எண்ணிக்கையில் இருக்குது அப்படின்னா நம்மளால் கொடுக்கலாம். பண்ணை முறையில் வளர்க்குறாங்க அப்படின்னா ஸோ அவங்கனால இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்ப தீவன செலவு வந்து அதிகமாகும். ஓகே, வீட்டு முறையில் வளர்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரியான உணவு தீவனங்களை வந்து கோழிகளுக்கு கொடுக்க பாருங்க. இந்த தோட்டத்து பக்கம் இந்த மழை காலங்களில் தேவையில்லாமல் இந்த பூச்சிகள் வந்து அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா உலா வரும். ஸோ அந்த வகையில் நம்ம இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பூச்சி இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அந்த கோழிகளை வந்து தீவனமாக சாப்பிட்ரும். ஓகே, கிட்டத்தட்ட 6-7 ஆண்டுகளாகவே நான் வந்து கோழி வளர்ப்பில் வந்து வீட்டு முறையில் நான் வச்சிட்ருக்கேன். சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை, எனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் வந்த உடனே என்னோட சொந்த இதுவில் வீட்டு முறையில் ரெகுலராகவே இந்த மாதிரி கோழிகள் வந்து வளர்க்குறத ஆர்வம். ஓகே, இந்த கோழிகள் ஏன் அப்படி வந்திருக்காங்க அப்படின்னா, அந்த மாலை நேரங்களில் நான் கொடுக்குற இந்த தீவனங்கள்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த மரத்தின் மீது அப்படியே அடைஞ்சிருவாங்க. பெரும்பாலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இப்போ பெட்டை கோழிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு முறை முட்டையிட ஆரம்பித்தா அதனோட பருவம் 18லேருந்து 20 முட்டை குறையாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுதுங்க. ஓகே, அதுக்கப்புறம் அடைபடுத்துகிறோம் 3 வாரங்கள். சில கோழிகள் வந்து 1.5 மாதங்கள் கூட அடைபடுக்கும். அப்படி அடைப்படுத்துட்டு மறுபடியும் வந்து அது முட்டையிட ஆரம்பிச்சிடும். இந்த கோழிகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 வருடம் நிவர்த்தி ஆகுது இந்த கோழிக்கு. இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே சேவல் மதிப்பட்டு இருக்கக்கூடிய இந்த கோழிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 வருடங்கள் ஆகும், கம்ப்ளீட் ஆகும். அதே மாதிரி பெட்டை கோழிகளும் இந்த மாதிரி சேவல் நம்மக்கிட்ட வந்து ஒரு 8 பெட்டை கோழிகள் இருக்குது, ஒரு சேவல் அப்படின்ற விதத்தில் வச்சுட்ருக்கோம். ஸோ அதனால் இதனோட முட்டை பொரிப்பு திறன் அப்படின்னும் போது ரொம்பவே அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். பெட்டைகளோ கோழிகளோட எண்ணிக்கை அதிகமாகவோ சேவலோட எண்ணிக்கை குறைவாகவோ இருந்தால் முட்டை பொரிப்பு திறன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகே, அப்படியே இந்த மாதிரி பார்ப்பாங்க டெய்லியுமே நம்ம கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஸோ இந்த மாதிரி தீவனத்துக்காக அப்படியே அப்படியே ஒரு பசங்க மாதிரி அப்படியே கூட வந்து பழகுவாங்க. எவ்வளோ கிட்ட இருக்காங்க அப்படியே கையில் சில நேரங்கள் வந்து கையில் கூட கொடுக்குறது உண்டு. நம்ம கையில் இருக்கிறத கூட அப்படியே சாப்பிட்றது அவங்க. இன்றைக்கி நம்ம லைவ் போட்டுட்ருக்கோம், என்னமோ கையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அச்சப்படுறாங்க. சரி, அதே மாதிரி கோழிகள் வந்து அடை வைக்கிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான கோழிகள் வந்து நம்ம அடை வைக்கலாம் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட அதை நம்ம தேர்வு செய்யணும். ரொம்ப சோர்வாக இருக்கக்கூடிய கோழிகளை வந்து நம்ம தேர்வு செய்யக்கூடாது. இந்த மாதிரி கோழிகள் வந்து நம்ம தினசரி வளர்க்குறோம் அப்படின்னும் போது அதனோட ஆக்டிவிட்டி சுறுசுறுப்பாக இருக்கா சோர்வாக இருக்கா அப்படின்றது நம்ம கண்காணிக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. ஏன்னா அந்த நோய் தொற்று அப்படின்றது நம்மளை விட கோழிகளுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஒன்றுலேருந்து இன்னொன்றுக்கு அப்படியே அப்படியே மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். வீட்டு முறை செஞ்ச எண்ணிக்கையில் நான் கோழிகள் வளர்க்குறதுனால இதுவரையும் மருத்துவ செலவு அப்படின்னு நான் எதுவும் கொடுத்தது இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி தான் வெஜிடபிள்ஸு, நம்ம சமையலுக்கு கட் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸோட தேவையில்லாத பாகங்களை வந்து கோழிகளுக்கு கொடுக்குறது. இதுதான். அப்படியே வீணாக்காமல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீனாக வந்து சாப்பிட்ருவாங்க. இது மூலயமா இந்த மாதிரி கோழிகளை வந்து நான் வீட்டு முறையில் வளர்க்குறது மூலயமா வீட்டுக்கு தேவையான அந்த முட்டைகள், நான் வந்து என்னென்னா, நான் வளர்க்கக்கூடிய கோழிகளை வந்து இறைச்சி தேவைக்காக நான் பயன்படுத்துறது கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லா பெட்டை கோழிகளும் இந்த சேவலும் நம்ம வீட்டு முறையில் வளர்த்துருக்கக்கூடிய பெருவிடை கோழிகள் இட்ட முட்டையை ஒரு தாய் கோழியை தேர்வு செஞ்சு அடை வைத்து வளர்ந்த கோழிகள் அப்படி இருக்கும். ஸோ அப்படியே இப்போ பொய்து லைட்டாக இருக்குது. அப்படி பொய்து போன உடனே இந்த கோழிகள் என்ன ஆகும் அப்படின்னா, அப்படியே ஒவ்வொன்றா அதுக்குன்னு ஒரு கிளை, மரத்தோட மேலே வந்து ஒரு கிளைகள் வச்சுருக்கு. ஸோ இந்த கிளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோழிகள் வந்து அடைஞ்சிரும். ஓகே, ஸோ ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வெங்காயம் கிட்ட வந்து கொடுத்துருக்கேன். மற்ற சில கோழிகள் வந்து கீழே வந்து அவையம் முட்டையிட்டு அவையத்தில் இருக்குது. கோழிகள் இந்த முட்டையிடும் போது வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டையிட்ட அந்த ஒரு பர்டிகுலர் இடம், குளிர்ச்சியான அந்த இடம், அதை வந்து சேவல் தான் வந்து தேர்வு செஞ்சு கொடுக்கும். எந்த இடத்துல முட்டை வைக்குதோ அந்த இடத்துல தான் கோழிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடைப்படுக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து மாலை நேரங்களில் இந்த அடைப்படுக்கக்கூடிய அந்த காலத்தில் இந்த மாதிரி மரத்தின் மீது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடைய மாட்டாங்க. இந்த கோழிகள் எல்லாமே ஒரு இடத்த இந்த மரக்கிளைகளில் வந்து ஏதாவது இடத்த தேர்வு செஞ்சு ஸோ அந்த இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தினசரியுமே வந்து அவங்க அந்த இடத்துல தான் வந்து இது பண்ணுவாங்க. அப்படி ஓரளவுக்கு. அதே மாதிரி வீட்டு முறையில் தோட்டத்தில் வந்து ஏதாவது செடிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கோழியோட அந்த எச்சம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து ஒரு தீவனங்க. கோழிகளுக்கு வந்து ஒரு பெரும் தீவனம். இந்த மாதிரி கோழியோட எச்சங்கள் வந்து அந்த மாதிரி செடிகளுக்கு வந்து ஒரு உரமாக போட்டோம் அப்படின்னா செடிகளோட அந்த பூச்செடி, வீட்டு தோட்டத்தில் வச்சுருப்பீங்கள்ல, ஸோ அந்த மாதிரியான செடிகள் வந்து கோழிகளுக்கு ரொம்ப அதனோட எச்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மருந்து மாதிரி செடிகள் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். ஓகே, சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க வீட்டில் இந்த மாதிரி கோழிகள் வளர்க்கும் போது அதனோட எச்சங்கள் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம குடியிருக்கக்கூடிய பகுதியில் வந்து கோழிகளை வந்து அடையிடாமல் ஒரு தோட்டத்தை பக்கத்தில் மட்டும் நம்ம இது பண்ணோம் அப்படின்னா கோழிகள் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இது பண்ண மாட்டாங்க. எங்களோட மகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோழிகள் பார்த்த உடனே ஒரு ஆனந்தம் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது கூட விளையாடுறது. ஸோ அந்த கோழிகளும் குழந்தைகளை ஒன்றும் பண்ணாமல் அப்படியே இருக்கிறது.
அண்டை வீட்டார் கூட அவங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி உணவு காலை, மதியம், இரவு ஊட்டணும் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. இந்த மாதிரி போபா பாருங்க, உணவு சாப்பிடுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்ம வீட்டு முறையில் வளர்க்கக்கூடிய கோழிகள் மூலயமா நடக்குது அப்படின்றது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இங்கே பார்க்குறது எல்லாமே வந்து இப்போ பெருவிடை கோழிகள். எங்கள் கிராமப்புறங்களில் இதை வந்து பெருஜாதி கோழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அந்த கிளையை தேர்வு எடுத்து அதை படுக்குதுங்க. இரவு முழிக்க காலை பொழுது விடிகிற வரையும் அதனோட இடம் இதுதான். ஓகே, இன்னும் ஒருத்தவங்க வெயிட் பண்ணுறாங்க. இவங்களும் ஒரு மரக்கிளையை தேர்வு செஞ்சுருப்பாங்க. ஸோ அதே இடத்துல தான் இவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐக்கியமாவாங்க. ஓகே, ஒரு வழியாக நம்ம வீட்டு முறையில் வளர்க்கக்கூடிய இந்த நாட்டுக்கோழிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலை நேரங்களில் நம்ம வீட்டு முறையில் வளர்க்கக்கூடிய இந்த கொய்யா மரத்தின் மீது அடைஞ்சாச்சு. பெரும்பாலும் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஒரு எம்டி கிரவுண்ட் இருக்குது. ஸோ காம்பவுண்ட் சுவரெல்லாம் போட்டுட்டேன். ஸோ இல்லை சின்ன சின்ன இந்த கொய்யா மரம், எலுமிச்சம் செடி, ஸோ இதில் வந்து சின்ன காய்கள் வந்து காய்க்கும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தேக்கு மரம். ஸோ தோட்டத்தை முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வெயிட்கள் காஞ்சாலும் குளிர்ச்சியான ஒரு இடம்தான் இது. வந்து கோழிகளுக்கு ரொம்பவே வந்து ஒரு இதுவான ஒரு இதுவு. ஓகே, சில நேரங்களில் கோழிகள் வந்து இந்த மண்ணில் இருக்கக்கூடிய மண்புழு, தேவையில்லாத சில பூச்சி வகைகளை எல்லாமே தோண்டி சாப்பிடும்.
நந்தா, நீ என்னோட மகள். அப்படியே மாலை நேரத்தில் இந்த மாதிரி கோழிகள் மரத்தில் மீது அடையும் போது அப்படியே அந்த கோழியோட விரும்பி வந்து பார்த்தீங்கன்னா விளையாடுறது வழக்கம். ஓகே நண்பர்கள், எத்தனை பேர் இந்த மாதிரி என்ன மாதிரியே வீட்டு முறையில் நீங்கள் நாட்டு கோழிகளை வந்து வளர்க்குறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வீட்டு முறையில் நம்ம வளர்க்கக்கூடிய நாட்டு கோழிகளோட இதுவை பற்றி காணொளிகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்யப்படும். Live முடிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்து ஒரு லைவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபாலோவிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவை வந்து கொடுங்க. நன்றி. Live வந்து முடிச்சுக்கலாம். இன்னொரு லைவில் நான் உங்களை எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திக்கிறேன். நன்றி.